ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் நிலக்கடலை இருக்குன்னா சூப்பரான ஒரு ஸ்வீட் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தான் ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இந்த நிலக்கடலை பச்சை நிலக்கடலை, அதனால் நாம் இதை வறுத்து எடுக்க போகிறோம். நீங்கள் வறுத்த நிலக்கடலை வேணுனாலும் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். முதல்ல இந்த கடலை சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம் ஆக்குங்க. திரும்பவும் கடலை எல்லாம் வெடிச்சதுக்கப்புறமா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்போ சீக்கிரமாக நல்லா வறுபட்டு வரும். இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுமே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. நல்லாவே சூடாற விட்டுருங்க. சூடாறினதுக்கப்புறமா கையால் அதனோட தோல் எல்லாத்தையுமே நீக்கிடுங்க. நிலக்கடலையோட தோல் எல்லாம் நீக்கினதுக்கப்புறமா அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி இதை நாம் பொடிச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி பவுடராக பொடிச்சு எடுத்துருங்க. அடுத்த ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம், 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நாம் சேர்த்த தண்ணி கூட வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்ததுமே இன்னொரு கடாயில் நான் அரித்து எடுத்துக்க போகிறேன். அரிப்பை பயன்படுத்தி இந்த மாதிரி அரிச்செடுக்கும்போது தூசு இருந்ததுன்னா அரிப்பில் வந்துடும். இனி நாம் இந்த வெல்லத்தை கொதிக்க விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நாம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு இதை கிளறினீங்களா வெல்லம் கருகாமல் இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நாம் பாகுபதம் செஞ்சோன்னா கருகின வாசனை வந்துடும். வெல்லத்தோட கலருமே நல்லா மாறி வந்திருக்கு. பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். கையில் இந்த மாதிரி எடுத்து விட்டோன்னா நூல் மாதிரி ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா ஒரு கம்பி பாகுபதம். அப்படியே நாம் ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த நிலக்கடலை பவுடரும் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முதல்ல நாம் நிலக்கடலை பவுடர் சேர்க்கும்போது நம்மளோட வெள்ளைப்பாகு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கிளற கிளற அது கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கும். அப்படியே உருண்டு திரண்டு வர ஸ்டேஜு வர்றது வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இது அப்படியே நல்லா இந்த மாதிரி உருண்டு திரண்டு வரும்போது இது கூட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இன்னும் 2 ஸ்பூன் கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் நீங்கள் சேர்க்கும்போது அதனோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட்டில் இதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா சூடாக இருக்கும், கவனமாக செய்யுங்க. அப்படியே நம்ம இந்த பட்டர் ஷீட்டை வச்சு தான் இதனோட ஷேப் கொடுக்க போகிறோம். அப்படியே ரோல் மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு ரோலாக இருக்குன்னு. இதுக்கு மேலே நான் கொஞ்சம் பாதாமை துருவி சேர்த்துக்கிட்டேன். அது கூட வறுத்த வெள்ளை எள்ளு, கொஞ்சம் ரோஜா பூவோட இதழ்களும் சேர்த்துக்கிட்டேன். இது திரும்ப ஒரு முறை கூட நல்லா ரோல் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் நாம் சேர்த்த நட்ஸ் எல்லாமே அந்த ரோலில் நல்லா ஒட்டிக்கும். கடைசியாக இது சூடாகிறதுக்கு முன்னாடி பீஸும் போட்டுருங்க. பீஸ் போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் அசந்து போயிடுவீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடலை மிட்டாய் செஞ்சால் கூட அது நல்ல திக்காக இருக்கும். இது வந்துட்டு அப்படி இல்லை. பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபி மாதிரி உடஞ்சி வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மிட்டாய் எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.